RSS கால் தூசிக்கு பெறாதவர் பா.ரஞ்சித். RSS தியாகங்கள் எல்லாம் என்னன்னு தெரியுமா பா ரஞ்சித்துக்கு? பாஜகவினுடைய வரலாறு தெரியுமா? பாஜகவில் எத்தனை தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், எதற்காக படுகொலை செய்யப்பட்டார்கள் தெரியுமா பா ரஞ்சித்துக்கு? சென்னை வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னாக்கா அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடியவர்கள் எனக்கு சொந்தம் உனக்கு சொந்தம் தனித்தனியா பிரிச்சு எடுத்துக்கலாமா அந்தந்த சமுதாய மக்கள்? அப்ப என்ன ஆகும்? நீங்க இங்க இருந்து அங்க போக முடியாது, அவங்க இங்க இருந்து வர முடியாது, இப்படிதானே நடக்கும். மாதிரியான ஆபத்தான அரசியல் பார்த்தீங்கன்னா நாடக காதல், கட்ட பஞ்சாயத்து, அடங்கமறு, அத்துமீறு, இப்படி ஒரு ஆபத்தான அரசியலைத்தான் வந்து விசிக தமிழகத்தில் முன்னெடுத்திருக்கிறது. ஸோ அதனாலதான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான சமுதாய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசிகால இணையறது கிடையாது. Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இன்றைய காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி போட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை வழக்கில் பல குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து அரசியல் பின்புலம் சார்ந்தெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம கடந்த வீடியோவில் பேசியிருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த படுகொலையை வந்து கண்டித்து நீதி கேட்டும் இயக்குனர் பா.ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி ஒன்று நடத்துகிறாரு. அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து கலந்து கொள்ளலை. ஸோ இந்த பிரச்சனை தான் வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பேசப்பட்டு வருது. பா.ரஞ்சித் அவர்கள் நடத்திய அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா, அதாவது எங்களை தொடர்ந்து இந்த அரசாங்கம், அதாவது அவர் நேரடியாக திமுக அரசை வந்து குற்றம் சாட்டுறாரு. எங்களை தொடர்ந்து இந்த ஆட்சியும் இதற்கு முந்தைய ஆட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா தலித் மக்களை வந்து ஒடுக்குகிறது, தலித் மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் என்ன காசு வாங்கிட்டு கூடின கூட்டமா இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த நாங்க காசு வாங்கிட்டு கூடின கூட்டமா அப்படிங்கிற வார்த்தை சொல்வதற்கான அவசியம் ஏன் பா ரஞ்சித்துக்கு ஏற்பட்டது அப்படின்னா, திருமாவளவன் வந்து அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி சம்பந்தமா வந்து ஒரு அறிக்கை ஒன்று சொல்லியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஸோ காசு வாங்கிக்கிட்டு கூடுகின்ற கூட்டத்திற்கு நம்ம போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்வில் நாம் கலந்து கொண்டால் ஆளும் அரசுக்கு எதிராக சில கோஷங்கள் எழுப்ப நேரிடலாம், அதற்கு நாம் வந்து பலியாகிவிடக்கூடாது, நாம் அதில் கலந்து கொள்ளக்கூடாது, நம்ம வந்து அந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டியது தான், ஆனால் இருந்தாலும் நாம் வந்து தனிப்பட்ட முறையில் அந்த நிகழ்வுகளை நடத்தலாமே தவிர நம்ம யாருடைய நிகழ்வுகளையும் போய் கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காசு வாங்கி கொண்டு கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நேரடியா சாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித் அவரை தான் வந்து நேரடியாகவே சாடுகிறார் திருமாவளவன். இதை தான் வந்து என்ன சொல்றார் மேடையில பா ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கெல்லாம் காசு வாங்கிட்டு கூடின கூட்டமா வந்திருக்கிற நீங்க சொல்லுங்க, நம்ம காசு வாங்கின கூட்டமா, நீங்க எவ்வளவு வாங்குனீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வியெல்லாம் அந்த கூட்டத்துல பார்த்து எழுப்பினாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து திருமாவளவனை ஏன் அழைக்கல அப்படிங்கிறதுக்கான காரணம் வந்து இன்னும் முழுமையா தெரியல. அவரு பா ரஞ்சித்தினுடைய தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கூப்பிட்டோம் அவர் வரல அப்படிங்கிற மாதிரியான சொல்றாங்க. ஒருவேளை வந்து பா ரஞ்சித் வந்து திருமாவளவனை தவிர்ப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம அலசி ஆராய்ஞ்சோம் அப்படின்னா, பா ரஞ்சித்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் ஆசை வந்திருக்கலாம். அதாவது இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி துவங்கலாம், அதற்கு வந்து உரிமை இருக்கிறது. அந்த ஜனநாயக உரிமையை வந்து பா ரஞ்சித்துக்கு அந்த ஆசை வந்திருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு விஜய்லாம் அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, அதனால நம்மளும் ஒரு அரசியல் கட்சி தொடங்கலாம், ஒரு அமைப்பு தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பா ரஞ்சித் அவர்களுக்கு அந்த ஆசை இருந்ததாக சொல்லப்படுது. அதுவும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீலம் கலை பண்பாட்டு கழகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த அமைப்பின் மூலமாகத்தான் அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி நடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சில விஷயங்களை குறிப்பிட்டு மேற்கொள்ளே காமிச்சிருந்தாரு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து நாங்கள் 40% இருக்கோம், இது எங்க சென்னை அப்படிங்கிற மாதிரி பேசினார். அதாவது ஒரு தலித் மக்கள் சென்னையில வந்து இவ்வளவு பேர் ஒரு குறிப்பிட்ட மக்கள் நாங்கள் இருக்கிறோம், எங்களை மீறி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. பா ரஞ்சித்துக்கு வந்து நம்ம சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னை வந்து உங்களுக்கு மட்டும் சொந்தமில்லை, சென்னையில யார் யாரெல்லாம் பிறந்தார்களோ வளர்ந்தார்களோ அவங்க எல்லாருக்குமே சென்னை சொந்தம் தான். ஒரு சமுதாய மக்களுக்கு மட்டும் வந்து சென்னை சொந்தம் அப்படின்னு நீங்க கொண்டாடுறது பா ரஞ்சித் அவர்களுடைய அந்த பேச்சு வந்து ஒரு சாதி வெறியைத்தான் வந்து உண்டாக்குது. ஏன்னா சென்னை வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னாக்கா அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடியவர்கள் எனக்கு சொந்தம் உனக்கு சொந்தம் தனித்தனியா பிரிச்சு எடுத்துக்கலாமா அந்தந்த சமுதாய மக்கள்? அப்ப என்ன ஆகும்? நீங்க இங்க இருந்து அங்க போக முடியாது, அவங்க இங்க இருந்து வர முடியாது, இப்படிதானே நடக்கும். ஸோ இது மாதிரியான சாதி வெறி பேச்சுக்களை பா ரஞ்சித் குறைத்துக் கொள்ள வேண்டும். நான் ஒரு அரசியல் கட்சியெல்லாம் துவங்க போறேன் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இல்லை ஒரு தலித் கட்சியா கூட இருக்கலாம் அப்படின்ற செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து இந்த மாதிரியான தேவையற்ற பேச்சுக்களை வந்து அவர் தவிர்க்கணும். அடுத்ததாக இன்னொரு தரப்புல வந்து நம்ம விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பா ரஞ்சித் வந்து திருமாவளவனை எதிர்ப்பதற்கான காரணம் என்னவா இருக்கு அப்படின்னா, திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிறாரு. 2 சீட்டுக்கு 4 சீட்டுக்கெல்லாம் போய் அறிவாலய வாசல்ல போய் நிற்கிறாரு. அந்த மாதிரிலாம் நம்ம நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம ஏன் போய் அங்கே நிற்கணும், நமக்கான மக்கள் இருக்காங்க, நமக்கான ஓட்டு சதவீதம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அறிவாலய வாசல்ல போய் நிற்கணும், நம்ம தேர்தலில் துணிஞ்சு போட்டியிடுவோம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் அப்படி பா ரஞ்சித் அவர்களுடைய மனசுல வந்து வந்திருக்கிறதா தகவல் நமக்கு சொல்றாங்க. இவர் வந்து கடுமையா வந்து அரசியல்ல வந்து வரும்பொழுது திருமாவளவன் தான் வந்து இவருடைய முதல் எதிரியாக இருப்பார் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லப்படுது. ஏன்னாக்கா இப்போ தலித் கட்சி அப்படின்னு சொல்லணும்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல கட்சிகள் இருக்கு. விசிகாவாக இருக்கட்டும், பகுஜன் சமாஜ் கட்சியா இருக்கட்டும், பூவை மூர்த்தி அவர்களுடைய கட்சியா இருக்கட்டும், பல கட்சிகள் இருக்கு. ஸோ இவர் வந்து பா.ரஞ்சித் வந்து இப்போ நேரடியா எதிர்க்கிறாரு அப்படின்னா அது திருமாவளவனை தான். அது வந்து நமக்கு இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இந்த எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் எந்த மாதிரியான எதிர்ப்புகளை திருமாவளவன் மீது பா.ரஞ்சித் எடுப்பார் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பா.ரஞ்சித் போன்றவர்கள் வந்து அரசியலில் வர்றது அவருடைய எண்ணம், அவருடைய ஆசை. ஆனால் அந்த ஜாதி வெறி, எங்க ஜாதி தான் பெருசு, நாங்க நினைக்கிறது தான் எல்லாம் நடக்கும், சென்னையில நாங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பேசுற அந்த வெறி இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து அரசியலில் எடுபடாது. ஸோ தன்மையான அரசியலும் நல்ல அரசியலும் தான் இங்க எடுபடும். நீங்க வந்து உங்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் பல அரசியல் கட்சிகளை நீங்கள் எதிர்க்கலாம். ஆனால் இங்க வந்து தமிழ்நாட்டில் நீங்க களமாடணும் அப்படின்னா ஸோ உங்களுக்கான ஓட்டு சதவீதம் எந்த அளவுக்கு வந்து பெருகி இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய கொள்கைகளும் உங்களுடைய வார்த்தைகளும் வந்து மிகவும் ரொம்ப முக்கியம். எந்த சமுதாயத்தையும் வந்து இழிவுபடுத்தி பேசுவதோ எந்த மதத்தையும் இழிவுபடுத்தி பேசுவதோ கூடாது. ஆனால் அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சனாதனத்தை பேசியது, RSS பற்றியெல்லாம் பேசுனது, அப்புறம் இந்த பிஜேபி எல்லாம் வந்து நீங்க பேசுனது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. RSS கால் தூசிக்கு பெறாதவர் பா.ரஞ்சித். RSS தியாகங்கள் எல்லாம் என்னன்னு தெரியுமா பா ரஞ்சித்துக்கு? பாஜகவினுடைய வரலாறு தெரியுமா? பாஜகவில் எத்தனை தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், எதற்காக படுகொலை செய்யப்பட்டார்கள் தெரியுமா பா ரஞ்சித்துக்கு? இந்த தேசத்தை நேசித்ததற்காக, தெய்வீகத்தை நேசித்ததற்காக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல வரலாறுகள் இருக்கிறது. RSS வரலாறு பல இருக்கிறது. இதெல்லாம் தெரியாத பா.ரஞ்சித் அவர்கள் வந்து பிஜேபி எதிர்க்கிறேன், RSS எதிர்க்கிறேன்னா இந்த சித்தாந்தத்தினுடைய கால் தூசிக்கு பெறாது உங்களுடைய எதிர்ப்பு அரசியல் என்பதை பதிவு செய்து கொண்டு களத்தில் நீங்க வந்து ஒரு நல்ல அரசியலை முன்னெடுங்கள். உங்களுடைய அரசியல் ஒரு புறம் ஆபத்து என்றாலும் கூட ஏற்கனவே தமிழ்நாட்டில் திருமாவளவனுடைய அரசியல் மிகவும் ஆபத்தான அரசியல். எது மாதிரியான ஆபத்தான அரசியல் பார்த்தீங்கன்னா நாடக காதல், கட்ட பஞ்சாயத்து, அடங்கமறு, அத்துமீறு, இப்படி ஒரு ஆபத்தான அரசியலைத்தான் வந்து விசிக தமிழகத்தில் முன்னெடுத்திருக்கிறது. ஸோ அதனாலதான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான சமுதாய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசிகால இணையறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் விசிகா கட்சி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா அறிவாலயத்தை சார்ந்தும் அறிவாலயத்தை நாடியும் அறிவாலய வாசலில் 2 சீட்டுக்கும் 4 சீட்டுக்கும் 3 சீட்டுக்கும் கையேந்துகிற நிலைமைக்குத்தான் வந்து விசிகா தள்ளப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தன்னிச்சையாக துணிந்து போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் வருமே ஆனால், அறிவாலய வாசலில் நிற்காத ஒரு சூழல் இருக்குமே ஆனால், இந்த அரசியல் வந்து ஒரு பரபரப்பாக தான் இருக்கும். ஸோ பொறுத்திருந்து 2026 வரை பார்ப்போம். பா.ரஞ்சித் அவர்கள் எது மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறார் என்பதையெல்லாம் காலம் பதில் சொல்லும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.